இன்றைய சூழலில் சிறியவர்கள் பெரியவர்கள் அனைவரும் எதிர்கொள்ளும் முக்கிய பிரச்சனை உடல் பருமன். காரணம் நவீன வாழ்க்கை முறை, மாறிவிட்ட உணவு பழக்கம். உடல் எடையை குறைக்க உணவு கட்டுப்பாடு, கடினமான ஒர்க் அவுட், diet, அறுவை சிகிச்சை, மின்னணு அலைகளை பயன்படுத்தி உடல் எடையை குறைக்கும் முயற்சி என என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள். இதில் பலன் கிடைப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், இவற்றால் விளையும் பக்க விளைவுகள் அநேகம். ஆனால் ஆயுர்வேதம் காட்டும் சில வழிமுறைகளை பின்பற்றினால் உடல் எடையை வெகுவாக குறைக்க முடியும் என்கிறார் ஆயுர்வேத மருத்துவரான ஆர் பாலமுருகன். அந்த எளிய வழிமுறைகளையும் அவரே விளக்குகிறார். எட்டு மணி நேரம் தூக்கம் அவசியம் தேவை. அதில் ஆறு மணி நேரம் ஆழ்ந்த தூக்கமாக இருக்க வேண்டும். அதிகாலை சூரிய உதயத்துக்கு முன்னதாக எழுவதை கட்டாயம் பின்பற்ற வேண்டும். சூரிய நமஸ்காரம் செய்வது சிறந்தது. இது சிறந்த உடற்பயிற்சி என்பதை கவனத்தில் கொள்ளவும். தினமும் முப்பது நிமிடங்கள் யோகாசனம் செய்யலாம். அதில் பத்து நிமிடங்களாவது பிராணாயாமம் செய்ய வேண்டும். இது தவிர நடைபயிற்சி, உடற்பயிற்சி அல்லது உடல் உழைப்பு கோரும் செயல்களை செய்ய வேண்டியது அவசியம். அல்லது உடல் உழைப்பு கோரும் செயல்களை செய்ய வேண்டியது அவசியம். காலையில் தேன் அல்லது எலுமிச்சை சாற்றை சுடுநீரில் கலந்து குடிக்க வேண்டும். எலுமிச்சை பழத்தை ஜூஸாகவும் குடிக்கலாம். இவற்றில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உடலில் சேரும் நச்சை நீக்கி செல்களுக்கு புத்துணர்வை கொடுக்கும். அதேபோல சோம்பை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இது செரிமான சக்தியை அதிகரிக்கும். குழைவான அல்லது சூடான உணவையோ எண்ணெயில் பொரித்த உணவையோ சாப்பிடுவதை தவிர்க்கலாம். நன்றாக வேக வைத்த உணவை சாப்பிடுவதே சிறந்தது. சரிவிகித உணவாக இருந்தால் இரண்டு வேளை உணவு கூட போதுமானது. பசித்தால் மட்டுமே சாப்பிட வேண்டும். திட உணவை அரை வயிற்றுக்கும், திரவ உணவை கால் வயிற்றுக்கும், மீதமுள்ள கால்வாசி உணவை வாயுக்கும் விட்டு வைத்தால் நோய் அண்டாது என்கிறது ஆயுர்வேதம். இது உடல் பருமனுக்கும் பொருந்தும். பால், தயிரில் அதிக அளவு கொழுப்பு உள்ளது. எனவே பால் பொருட்களில் மோர் அனைவருக்கும் ஏற்ற பானம். குடம்புளி என்பது நம் பாரம்பரிய புளிவகை. முடிந்தவரை இந்த வகை புளியையே உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உணவுக்கு முன்னர் சிறு துண்டு இஞ்சியையும் சிறிதளவு இந்து பூவையும் சேர்த்து வெறுமனே சாப்பிடலாம் அல்லது உணவில் சேர்த்தும் சாப்பிடலாம். இவை எவ்வளவு கடினமான உணவையும் எளிதில் செரிக்க வைக்கும். அன்றாட சமையலில் சின்ன வெங்காயம், லவங்கப்பட்டை ஆகியவை இடம்பெற வேண்டும். ஆயுர்வேதம் பதமான மஞ்சள், இஞ்சி, பூண்டு, சீரகம் மற்றும் கருப்பு மிளகை சேர்த்து கொள்ள வலியுறுத்துகிறது. இவை உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்ல கொழுப்புகள் அதிகரிக்க உதவும். வெந்நீர்தான் குடிக்க உகந்த நீர் என்கிறது இயற்கை மருத்துவம். வெந்நீரை அடிக்கடி அருந்துவதை வழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சாப்பிடும்போது வெந்நீர் குடிப்பது அவசியம்.
இது செரிமானத்தை சீராக்குவதுடன் கொழுப்பு சேருவதை குறைக்கும். மாதம் இருமுறை ஒரு டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெயை உட்கொள்ள வேண்டும். இது சிறந்த மலமிளக்கியாக செயல்பட்டு உடல் கழிவுகளை நீக்கும், வாயுவை தங்கவிடாது, மலச்சிக்கல், வயிற்று கோளாறுகளை சரி செய்யவும் உதவி செய்யும். மூக்கிரட்டை கீரையை சமைத்து சாப்பிட்டால் உடலில் தங்கியுள்ள தேவையில்லாத தண்ணீரை சிறுநீர் வழியாக வெளியேற்றும். அரிசி உணவு மட்டுமே அதிகம் உண்ணாமல் கோதுமை, பார்லி உணவுகளையும் அடிக்கடி சேர்த்துக் கொள்ள வேண்டும். காய்கறிகளில் முள்ளங்கியையும் பழங்களில் அன்னாசியையும் அதிகம் உட்கொள்ள வேண்டும். இரவு தூங்க செல்வதற்கு முன்னர் திரிபலா பொடியை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இதை தொடர்ச்சியாக மூன்று வருடங்கள் குடித்து வந்தால் உடல் பருமன் மட்டுமல்ல, வேறு எந்த நோயும் நெருங்காது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.